ஒரு சிறிய கிராமத்தில் ஆயிஷா என்ற ஒரு சிறுமி இருந்தாள். அவள் எப்போதும் காட்டு வழியாக சுற்றி பார்த்து புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிக்க விரும்புவாள். ஒரு நாள் மழை நின்றதும் வானத்தில் ஒரு அழகான வானவில் தோன்றியது. ஆனா அது வானத்தில் மட்டுமில்லாமல் காட்டுக்குள் ஒரு மந்திர பாலமாக பரவியிருந்தது. ஆச்சரியப்பட்ட ஆயிஷா அந்த வானவில் பாலத்துக்கு சென்று பார்த்தாள். அதிலிருந்த ஒவ்வொரு நிறமும் பேசத் தொடங்கின. சிகப்பு நிறம் மெதுவாக சொன்னது.
குட்டி, நான் உனக்கு துணிச்சலை தருகிறேன். இனி பயம் வந்தாலும் நீ தைரியமாக நிற்கலாம்.
அடுத்தது நீலம் நிறம் சொன்னது.
நான் உனக்கு அமைதியை தருகிறேன். உன் மனசு எப்போதும் கடல் மாதிரி சாந்தமாக இருக்கும்.
பிறகு பச்சை நிறம் சொன்னது.
நான் உனக்கு அன்பும் கருணையும் தருகிறேன். நீ பிறருக்கு உதவினால் உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும்.
ஆயிஷா மகிழ்ச்சியுடன் அந்த பரிசுகளை பெற்றாள். ஆனால் அவள் அதை தனக்கே வைத்துக் கொள்ளவில்லை. ஒரு நாள் ஒரு நண்பி போட்டியில் தோற்றுவிட்டதால் கவலையுடன் இருந்தாள். ஆயிஷா சிகப்பு நிறத்தின் துணிச்சலை அவளுடன் பகிர்ந்தாள். அவள் நண்பி மீண்டும் தைரியமாக முயற்சி செய்தாள். மற்றொரு நாள் ஒரு சிறுவன் கோபத்தில் இருந்தான். ஆயிஷா நீலம் நிறத்தின் அமைதியை அவனுடன் பகிர்ந்தாள். அவனது மனம் மெதுவாக சாந்தமடைந்தது. அதேபோல ஒரு சிறுமி சோகமாய் தனிமையில் இருந்தாள். ஆயிஷா பச்சை நிறத்தின் அன்பையும் கருணையையும் அவளுடன் பகிர்ந்தாள். அவள் முகத்தில் உடனே இனிய புன்னகை மலர்ந்தது. இப்படி எல்லோருடனும் மந்திர பரிசுகளை பகிர்ந்தபோது வானவில் பாலம் இன்னும் பிரகாசமாக, இன்னும் அழகாக தோன்றியது. அப்போது வானவில் மெதுவாக குரல் கொடுத்தது.
ஆயிஷா, உண்மையான மந்திரம் நீ வைத்துக் கொண்டால் சுருங்கிவிடும். ஆனா அதை பகிர்ந்தால் அது பெருகி உலகையே ஒளிரச் செய்யும்.
ஆயிஷா புன்னகையுடன் வீடு திரும்பினாள். அவள் மனதில் ஒரே ஒரு உண்மை நிரம்பியிருந்தது. மந்திரம் என்பது பரிசுகள் அல்ல, அதை பகிர்ந்த அன்பும் நன்மையும் தான்.